எந்த வண்டி எடுத்தாலுமே நீங்கள் 10 லிட்டர் பெட்ரோல், பெட்ரோல் வண்டியாக இருந்தால், டீசல் வண்டியாக இருந்தால் 10 லிட்டர் டீசல் கொடுத்துடலாம். அதே மாதிரி ரப்பிங் பாலிஷ் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு அருமையான வண்டி வந்திருக்கு. ஒரிஜினல் பெயிண்டோட, ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி எதுவுமே கிடையாம பக்கா குவாலிட்டியா இருக்கு. 2009 model Chevrolet Tavera top end model. 10 வருஷமா வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே வந்து இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு வண்டி தெளிவான வண்டி எடுக்கிறது பெரிய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனா இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பிரேக் பண்ற மாதிரி நம்ம வந்து வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை. மாருதியில என்னைக்குமே ரீசேல் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி. நான் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து டீசல் வண்டி மேக்ஸிமம் எடுக்கிறதே இல்லை. அப்படி எடுத்தா தெளிவான வண்டி மட்டும் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இந்த வண்டியை பாருங்க, கோயம்புத்தூர் நம்பர் இருந்தாலுமே நம்மகிட்ட ஒரு அருமையான ஒரு வண்டி வந்திருக்கு. 2009 மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் LXI variant. பழைய மாடல் இனோவா, அப்புறம் குவாலிஸு, டாடா சுமோ, அப்புறம் பொலிரோ, ஸ்கார்பியோ அந்த மாதிரி கிடைக்கும். அந்த வகையில் இந்த வாரம் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கும் டொயோட்டால குவாலிஸ் மாடல் வந்திருக்கு. 2000 மாடல், கோயம்புத்தூர் நம்பர், மாருதி ஆம்னி, பக்கா குவாலிட்டியான வண்டி. இப்போ வரைக்குமே வண்டி ஒரிஜினல் பெயிண்டோட தான் இருக்கு. ரீப்ளேஸ் பண்றது எதுவுமே வண்டியில் கிடையாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே ஒரு சின்ன டிஃபரெண்ட்ல கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு அருமையான வண்டி. ஆல்ரெடி நம்ம ஷோரூம்ல நம்ம மெக்கானிக்கை செக் பண்ணிட்டோம். வண்டி அருமையா இருக்கு, எந்த ஒரு வேலையுமே கிடையாது. எடுத்து நீங்க வண்டி அப்படியே ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். கேஸ் வணக்கம், நான் உங்கள் Gautham Guna from Riders Business Spot. நம்ம ஷோரூம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசியில குரும்பபாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஜஸ்ட் அவினாசியிலிருந்து சேவூருக்கு போறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் 4 கிலோமீட்டர்ல நயரா பெட்ரோல் பங்குக்கு ஆப்போசிட்ல ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம வந்து யூஸ்டு கார்ஸ் 2019 பண்ணிட்டு இருக்கோம். ரொம்பவே வந்து தெளிவான வண்டியா நம்மளோட 3 செக் பாயிண்ட் செக் பண்ணி தரமா கொடுத்துட்டு இருக்கோம். உண்மையிலேயே வந்து இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல யாரை நம்புறதுன்னு, என்ன எந்த மெக்கானிக் நம்புறது, எந்த கஸ்டமரை நம்புறது, எந்த ஷோரூம் நம்புறது, நிறைய கன்ஃபியூஸ்ட் இருக்கும். பெட்ரோல் வண்டியாகட்டும் டீசல் வண்டியாகட்டும் அந்த வண்டியை போய் தெரிஞ்சு வண்டியை பத்தி ப்ராப்பரா நீங்க ஒரு 10 வருஷமா வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே வந்து இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு வண்டி தெளிவான வண்டி எடுக்கிறது பெரிய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனா இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பிரேக் பண்ற மாதிரி நம்ம வந்து வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து தெளிவா ஒவ்வொரு வண்டியுமே நம்மளோட செக் பாயிண்ட்டை செக் பண்ணி இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்கு, பாடி கண்டிஷன் எப்படி இருக்கு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கா, வண்டியில போலீஸ் ஃபைன் இருக்கா, வண்டியோட இன்ஜின் குவாலிட்டி எப்படி இருக்கு, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கா, டயர் கண்டிஷன் எப்படி இருக்கு, வண்டி எடுத்தா அட்லீஸ்ட் ஒரு 2 இயர்ஸ்க்காவது எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாம தெளிவா ஓட்டுற மாதிரி வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வாரம் நிறைய கார்ஸ் வந்திருக்கு. எல்லா கார்ஸுமே வந்து பாத்தீங்கன்னாக்கும் என்ன பட்ஜெட் வருது, அதே மாதிரி அது என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்கு, அதே மாதிரி என்னென்ன லோன்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், எந்த டிஸ்ட்ரிக்ட்ல லோன் பண்ணி கொடுக்குறோம், தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை. அதே மாதிரி என்னென்ன ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், அதே மாதிரி இனி வருங்காலங்களில் என்ன மாதிரி வண்டிலாம் வரும் அப்படின்ற போய் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ போடுங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வண்டி எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனே வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரம் என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா செவர்லே டவேரா கேட்டிருந்தீங்க. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான வண்டி வந்திருக்கு. ஒரிஜினல் பெயிண்டோட, ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி எதுவுமே கிடையாம பக்கா குவாலிட்டியா இருக்கு. 2009 model Chevrolet Tavera top end model. உங்களுக்கு சன்ரூஃப், சாரி உங்களுக்கு டாப் ரூஃப் ஏசியோட வந்துருது. வண்டி குவாலிட்டியா இருக்கு. வெறும் 1,50,000 கிலோமீட்டர் தான் வண்டி இப்போ வரைக்கும் ஓடி இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. உண்மையிலே இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல சிங்கிள் ஓனர்ல எந்த ஒரு வண்டியுமே கிடைக்கிறது ரொம்பவே வந்து பெரிய கஷ்டமா இருக்கு. அந்த வகையில் இந்த வண்டியை பாருங்க, நாலுமே alloy wheel, power window, power steering, AC with central கீயோடு இருக்கு. வண்டி அவ்வளோ பிரமாதமா இருக்கு, தெளிவா இருக்கு, எந்த வேலையுமே கிடையாது வண்டியில. வண்டி ஒரிஜினாலிட்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. டிசம்பர் மாசம் தான் உங்களுக்கு வந்து எஃப்சி வருது. வண்டியோட குவாலிட்டி பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்களாக்கும் 4,85,000 ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். தாராளமாக அந்த வண்டி லோனும் போட்டு கொடுத்துடலாம். உண்மையிலேயே இன்னைக்கு வந்து ஒரு 8 பேர் 9 பேர் இருக்கிற ஒரு ஃபேமிலிக்கு லாங் டிராவல் போறதுக்கோ இல்லை வந்து நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு பெரிய கார் எடுக்கணுன்றவங்களுக்கு ஒரு பெரிய கனவா இருக்கு. XUV 500, XUV 700 அந்த மாதிரி பெரிய பொலிரோ, ஸ்கார்பியோ அந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னாக்கும் பட்ஜெட் வைஸ்ல அதிகமாக வரும். ஒரு 8 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்ல 5 லட்ச ரூபாய் கீழே single ownership number, local number, வண்டி நம்பர் பாருங்க. வண்டி நம்பரே ஒரு அருமையான நம்பர் தான். வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கு. தாராளமா வந்து ஒரு 10 பேர் 8 பேர் தாராளமா அந்த வண்டியில போகலாம் ஒரு ஃபேமிலியா. ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு, single ownership number, FC insurance எல்லாமே கரண்ட்ல இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. 4,85,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். பட்ஜெட்ல எனக்கு 8 சீட்டர் வண்டி வேணும்னு கேட்டிருந்தீங்க. எப்பயுமே லோ பட்ஜெட்ல 8 சீட்டர் வண்டி வந்துக்கிறீங்களாக்கும் உங்களுக்கு பழைய மாடல் இனோவா, அப்புறம் குவாலிஸு, டாடா சுமோ, அப்புறம் பொலிரோ, ஸ்கார்பியோ அந்த மாதிரி கிடைக்கும். அந்த வகையில் இந்த வாரம் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்களாக்கும் டொயோட்டால குவாலிஸ் மாடல் வந்திருக்கு. 2000 மாடல், எஃப்சி 2027 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சு. வண்டி அருமையா இருக்கு, எந்த ஒரு வேலைப்பாடுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல வண்டி கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் ரொம்பவே டவுட் தான். இந்த வண்டியை பாருங்க, திருச்சி நம்பர், ஃபோர்த் ஓனர்ஷிப்ல இருக்கு. அதாவது 4வது ஓனர்ஷிப்ல இருக்கு. ஓனர் மட்டும் தான் கூடிய தவிர மற்றபடி இன்ஜின்லாம் தெளிவா இருக்கும். ஒரு 8 சீட்டர் வண்டி இன்னைக்கு உண்மையில எங்கேயுமே இல்லைங்க. அது ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணிருக்காங்க. கஸ்டமர் வண்டி தான், பார்க்கிங் சைடுல தான் கொடுத்துருக்காங்க. நாலுமே அலாய்வீல் போட்டிருக்காங்க. ஒரு 8 பேர் போறதுக்கு ஒரு அருமையான வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான வண்டி, வண்டி குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க, தெளிவா இருக்கு. ஜஸ்ட் வண்டி எடுத்து நீங்க அப்படியே ஓட்டலாம். ஆயில் சர்வீஸ் கூட பண்ணி வச்சாச்சு. புது பேட்டரி, எக்ஸைடு பேட்டரி தான் போட்டிருக்காங்க. ஒரு 8 பேர் 10 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு அழகா குவாலிட்டியா தரமா போறதுக்கு ஒரு அருமையான வண்டி. டொயோட்டா குவாலிஸ் LS வேரியண்ட்டுங்க. திருச்சி நம்பரு, ஃபோர்த் ஓனர்ஷிப்ல இருக்கு. 2.4D GS variant சொல்லுவாங்க. இது டீசல் வண்டிங்க. மைலேஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கும் ஆவரேஜா ஒரு 14 to 15 கிடைக்கும். ஒரு 8 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு கரெக்டான வண்டி. 2 பேர் இருக்கிற ஃபேமிலிக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கும், அதாவது 2 ஃபேமிலி இருக்கு, ஒன்னா போகணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி. சின்ன வண்டி எடுத்துட்டு அளவா போக முடியாது. ஸோ இந்த மாதிரி பெரிய வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அருமையா இருக்கும். கஸ்டமர் வெறும் 1,85,000 தான் கேட்குறாங்க. டொயோட்டா குவாலிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வண்டி. தாராளமாக வந்து இந்த ஃபினான்ஸ், லோக்கல் ஃபினான்ஸ் கொடுப்பாங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 1,85,000 ரூபாய்க்கு இந்த டொயோட்டா குவாலிஸ் கிடைக்கும். நல்ல அருமையான வண்டி. நல்ல ஒரு டீசல் மெக்கானிக் கூட செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. நம்மளோட மெக்கானிக்கை செக் பண்ணிட்டோம். இன்ஜின் அருமையா இருக்கு, எந்த வேலையுமே கிடையாது. எடுத்து அப்படியே ரன் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, கோயம்புத்தூர் நம்பர், மாருதி ஆம்னி பக்கா குவாலிட்டியான வண்டி. இப்போ வரைக்குமே வண்டி ஒரிஜினல் பெயிண்டோட தான் இருக்கு. ரீப்ளேஸ் பண்றது எதுவுமே வண்டியில் கிடையாது. நல்ல ஒரு 8 பேர் போகக்கூடிய ஒரு அருமையான வண்டி. ஃப்ரண்ட்ல 2 பேர் போகலாம், பேக்ல 6 பேர் போகலாம். ஸோ மொத்தம் 8 பேர் போகலாம். அட்ஜஸ்ட் பண்ணி நீட்டா கம்ஃபர்டபுளா போகணும்னா 7 பேர் தாராளமா போகலாம். எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸ் தான். கிளாஸ் எந்த கிளாஸுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. டயர் நாலுமே பாருங்க, உங்களுக்கு அப்போலோ டயர் தான் போட்டிருக்காங்க. 4 டயருமே ஆவரேஜா ஒரு 75% இருக்கு. வண்டி குவாலிட்டியா இருக்கு, தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கேஸ் டேங்க் போட்டிருக்காங்க, பட் என்டாஸ்மெண்ட் மட்டும் பண்ணல. கோயம்புத்தூர் நம்பர் 2009 மாடல், 29 வரைக்கும் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் வண்டி தான். கஸ்டமர் 1,85,000 ரூபாய் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் தானே கிடையவே கிடையாது. 5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். 1,85,000 ரூபாய் கிடைக்கும். 2009 மாடல், கோயம்புத்தூர் நம்பர், கேஸ் பிளஸ் பெட்ரோலோட இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. தாராளமா நீங்க லோக்கல் கஸ்டமரா இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டிக்கு நம்ம 1 லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாத வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஓட்டி பழகுறதுக்குனே ஒரு அருமையான வண்டினா அது என்னைக்குமே 800 தான். 2006 மாடல் மாருதி 800 MPFI இன்ஜினுங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே புதுசு தான் போட்டிருக்கு. மேட் எல்லாமே இன்னும் தெளிவா இருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டி. 2027 வரைக்கும் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. உண்மையிலேயே இன்னைக்கு லோ பட்ஜெட்ல 800 எங்கேயா தேடி பார்க்குறீங்க, கிடைக்கவே கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் 2000 மாடல், 2002 மாடல்லையும் வந்து உங்களுக்கு 60 ரூபா, 65 ரூபா, 70 ரூபா வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம 2006 மாடல் பாருங்க, வண்டி குவாலிட்டியா இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. சீட் கவர் மேட் முதற்கொண்டு புதுசு தான் போட்டிருக்கோம். அருமையான வண்டி, தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே ஒரு சின்ன டிஃபரெண்ட்ல கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு அருமையான வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஜென் 2004 மாடல் LX ரெண்டு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங், AC வந்துடும். வண்டி குவாலிட்டியா இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி. கஸ்டமர் வண்டிக்கு 1,18,000 ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் தானே கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, நல்ல ஒரு மெக்கானிக் செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போய்க்கிங்க. ஆல்ரெடி நம்ம ஷோரூம்ல நம்ம மெக்கானிக் செக் பண்ணிட்டோம். வண்டி அருமையா இருக்கு, எந்த ஒரு வேலையுமே கிடையாது. எடுத்து நீங்க வண்டி அப்படியே ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். நிறைய கஸ்டமர் நம்மளுக்கு கால் பண்ணி பர்சனலாகட்டும் ஷோரூம் வந்த கஸ்டமருமே நிறைய கஸ்டமர் நம்மளுக்கு வேகனார் கேட்டிருந்தீங்க. ஏன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வேகனாரும் சாண்ட்ரோவும் சூஸ் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்களாக்கும், ஒரு ஃபேமிலியில ஒரு வயசானவங்க 2 பேர் இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னா இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்களா ஆல்டோ 800 வந்து பாத்தீங்களாக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கார் தான். ஓட்டி பழகிறதுக்கு ஏற்ற ஒரு அருமையான வண்டி. ஆனா அவங்களால வந்து உள்ள உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு சௌரியமா இருக்காது. சாண்ட்ரோவாகட்டும் அதே மாதிரி வேகனார் ஆகட்டும் ஆட்டோமேட்டிக்கா டோர் ஓப்பன் பண்ணி நீங்க அழகா உட்காந்து வெளியே எந்திரிக்கிறதுக்கு சௌரியமா இருக்கும். அப்படின்றனாலதான் வயசானவங்க இருக்கக்கூடிய ஒரு 5 பேர் 6 பேர் இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு ஒரு அருமையான வண்டி.
நல்லா இருக்கும். மாருதியில என்னைக்குமே ரீசேல் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி. இந்த வண்டி பாருங்க, மாருதி வேகனார்ல VXi variant. உங்களுக்கு power window, power steering, AC வந்துருது. வண்டி குவாலிட்டியா இருக்கு. டயர் கண்டிஷன் நாலுமே பாருங்க, பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. ஒரு 85% இருக்குங்க. 2007 மாடல் மாருதி வேகனார் VXi variant. வண்டி குவாலிட்டியா இருக்கு. 2029 வரைக்கும், அதாவது லாஸ்ட் வீக் தான் வந்து எஃப்சி இந்த வண்டிக்கு பண்ணியிருக்கு. ஸோ 5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட். ஸோ நீங்கள் வண்டி எடுத்து எந்த செலவுமே கிடையாது. நம்மளோட 3 செக் பாயிண்ட் செக் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் வண்டி எடுத்தா வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம 1,65,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். தாராளமாக நீங்கள் லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டிக்கு நம்ம 80,000 லோனும் போட்டு கொடுத்துடலாம். ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. குவாலிட்டியான வண்டி. ஜஸ்ட் நீங்கள் ஒரு 80,000 ரூபா கட்டிட்டு இந்த வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். 1,65,000 கோட் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன டிஃபரெண்ட்ல கொடுத்துடலாம். வண்டி எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு ஒரு ரப்பிங் பாலிஸ் ப்ளஸ் 10 லிட்டர் பெட்ரோல் போட்டு கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்க இருந்தாலும் சரி, வண்டி ஓட்ட தெரியல அப்படின்னா பயப்படவே வேணாம். நீங்கள் வந்து யோசிக்கவே வேணாம். ஜஸ்ட் ஒரு நீங்கள் அட்வான்ஸ் போட்டுட்டு வண்டி வந்து ஓட்டி பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக அந்த வண்டியை டோர் டெலிவரி பண்ணிடலாம். உங்க வீட்டுக்கே வந்து வண்டி கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான வண்டி மாருதி வேகனார் VXI, ரெண்டே ஓனர்ஷிப்பில் தான் இருக்கு. 2029 வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட். அருமையான வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, டீசல் வண்டி. நான் ப்ரீவியஸ் வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், என்னோட ஷேர் பண்ணியிருக்கேன் என்னோட தாட்ஸ் எல்லாமே. அந்த வகையில் வந்து பார்த்தீங்களாக்கும் நான் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து டீசல் வண்டி மேக்ஸிமம் எடுக்கிறதே இல்லை. அப்படி எடுத்தா தெளிவான வண்டி மட்டும் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இந்த வண்டியை பாருங்க, கோயம்புத்தூர் நம்பர். இன்னைக்கு 2007, 8, 10, 12 வண்டியே வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு, 1,20,000 ரூபாய்க்கு, 80,000 ரூபாய்க்கு வண்டி நிறைய வண்டி டீசல் வண்டி இருக்கு. டாடா இண்டிகா. ஆனா பேட்ச் ஒர்க் பார்த்துருப்பாங்க, டிங்கரிங் வேலை பார்த்துருப்பாங்க, ரீபெயிண்ட் பண்ணிருப்பாங்க, இன்ஜின் வேலை பார்த்துருப்பாங்க, ஆயில் வடியும், இன்ஜின்ல ஒயிட் ஸ்மோக் பிளாக் ஸ்மோக் வரும். அந்த மாதிரியான வண்டிலாம் நமக்கு எடுக்கவே மாட்டோம். எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட ரைடர்ஸ் கார்ஸ்ல எப்போதுமே டீசல் வண்டி எடுத்தா பர்ஃபெக்டா இருக்கும். நீங்க வந்து செக் பண்ணி பார்த்து தாராளமா எடுத்துக்கலாம். ஒரு மெக்கானிக் இல்ல, நீங்க 100 மெக்கானிக் கூட செக் பண்ணாலும் வண்டியில் குறை சொல்லவே முடியாது. கோயம்புத்தூர் நம்பர் டாடா இண்டிகா DLG வேரியன்ட்டுங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லையும் பாருங்க, அவ்வளவு அருமையா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கு. டயர் நாலுமே 85% இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு power window, power steering, AC, central கீயோட இருக்கு. இன்பில்டா மியூசிக் சிஸ்டமும் வந்துருது. இந்த வண்டியில ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் கேட்டீங்களாக்கும், வண்டி இப்போ வரைக்கும் சிங்கிள் பிரஷ் டச் அப், அதாவது பெயிண்ட்ன்ற ஒரு வார்த்தைக்கு இடமே கிடையாது. டிங்கரி வேலை இப்போ வரைக்கும் பார்க்கவே கிடையாது. ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு. ரீப்ளேஸ் பண்ணிட்டு எதுவுமே இல்லாத வண்டி. வண்டியோட அவுட்லுக் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு. இண்டிகா DLG variant diesel வண்டி, 2007 மாடல், FC 2027 வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸுமே வந்து பாத்தீங்களாக்கும் கரண்ட்ல தான் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. புது ஆமரான் பேட்டரி போட்டிருக்குங்க. வண்டி பக்கா குவாலிட்டியா இருக்கும். இது வரைக்கும் இன்ஜின் வேலை பார்க்கவே இல்லை. வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. கஸ்டமர் லோக்கலுக்கு 18 கிலோமீட்டர் மைலேஜும், லாங் நீங்க போறீங்க அப்படின்னா 22 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கின்றாங்க. ஏசி பிரமாதமா இருக்கும். உண்மையிலே வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
தெளிவான வண்டி வேணுன்றவங்க, அதுவும் நல்ல ஒரு ஏசி பவர் விண்டோ பவர் ஸ்டீரிங்கோட டயர் கண்டிஷன் நல்லா ஒரிஜினல் பெயிண்டோட அடிபாடி ரீப்ளேஸ் பண்ண எதுவுமே இல்லாம ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி எதுவுமே இல்லாம தெளிவான வண்டி வேணுன்றவங்களுக்கு ஒரு பெட்டர் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம 1,28,000 ரூபா கோட் பண்ணிருக்கோம். இது பிக்சர் பிரைஸ் என்ன கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நான் மறுபடியும் சொல்றேன், மார்க்கெட்ல டாடா இண்டிகா 70,000 ரூபாயில இருந்து 80,000 ரூபாய்க்கு 1 லட்சம் ரூபாய்க்கு வண்டி இருக்கு. ஆனா நம்ம சொல்ற மாதிரி குவாலிட்டியா இருக்குமா, ட்ரஸ்டடா எடுக்கலாமா, திருப்தியா இருக்குமா, வண்டி வந்து பார்த்தா பார்த்த மாதிரி இருக்கணுங்க. நீங்க வீடியோல ஒன்னும் நேர்ல வந்து பார்த்தா அப்படி கிடையவே கிடையாது. நீங்க என்ன சொல்றனோ அந்த மாதிரி வண்டி தெளிவா இருக்கும். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டே ஓனர், 2007 மாடல் டாடா இண்டிகா டீசல் வேரியன்ட், 27 வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. புது பேட்டரி போட்டிருக்கு. வண்டி அருமையா இருக்கு. எடுத்தா பக்காவா ஓட்டலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வண்டி. தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி இந்த வண்டி டோர் டெலிவரி பண்ணிடலாம். 10 லிட்டர் பெட்ரோல் 10 லிட்டர் டீசலும் போட்டு கொடுத்துடலாம். ஆல்ரெடி ரப்பிங் பாலிஷ் பண்ணியாச்சு. வண்டி அருமையா இருக்கு, ஒரிஜினாலிட்டியா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க. நிறைய கஸ்டமர் வந்து பாத்தீங்களா எனக்கு டிக்கி வச்ச வண்டி வேணும் கேட்டிருந்தீங்க. உண்மையிலே இன்னைக்கு வந்து பாத்தீங்களா ஸ்விஃப்ட் டிசைர் ரொம்ப டிமாண்ட்ல இருக்கு. இருந்தாலுமே நம்மகிட்ட ஒரு அருமையான ஒரு வண்டி வந்திருக்கு. 2009 மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் LXA variant. அதை VXA convert பண்ணிட்டாங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து பாத்தீங்களா உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துருது, ஏசி வந்துருது, இன்பில்டா மியூசிக் சிஸ்டம் வந்துருது. டயர் நாலுமே பாருங்க எம்ஆர்எஃப் டயர் தான் போட்டிருக்காங்க. 4 டயருமே உங்களுக்கு 85% இருக்கு. நல்ல ஒரு டிக்கி இருக்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்கக்கூடிய வண்டி, அருமையான வண்டி. நல்ல லக்கேஜ் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு குவாலிட்டியா இருக்கும். 2009 மாடல், ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. கரெக்டா இன்னும் 1 மந்த்ல எஃப்சி முடியுது. ஸோ நீங்க பயப்படவே வேணாம். யாரு வண்டி எடுக்கிறீங்களோ அவங்க பேர்ல அட்வான்ஸ் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். அதாவது 2029 வரைக்கும் 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் உங்க பேர்ல எடுத்து கொடுத்துடலாம். அருமையான வண்டி, நல்ல டிக்கி ஸ்பேஸ் இருக்கக்கூடிய நல்ல ஒரு செடான் டைப்ல ஸ்விஃப்ட் டிசைர் LXI petrol வேரியன்ட்டுங்க. So miss பண்ணிடாதீங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி. இன்னைக்கெல்லாம் ஸ்விஃப்ட் டிசைர் வந்து பாத்தீங்கன்னா 3, 3.5 கீழே வண்டி இல்லவே இல்லை. நம்ம இந்த வண்டியை ஸ்விஃப்ட் டிசைர் LXI வேரியன்ட்ல VXI convert பண்ணிட்டாங்க. அருமையான வண்டி, ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி, வெறும் 2,90,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு அருமையான வண்டி, வெறும் 2,90,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஸ்விஃப்ட் டிசைர் கிடைக்கும். நல்ல ஒரு அருமையான வண்டி. ஃபினான்ஸ் வேணும்னா ஃபினான்ஸும் போட்டு கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, Tata Tiago XT variant diesel, Theni நம்பருங்க. 2016 மாடல், ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. வண்டி குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டி நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் வீக் போட்டிருந்தோம். சோல்ட் அவுட் ஆகி திரும்ப கஸ்டமர் ஓட்டி பழகிருந்தாங்க. இந்த வண்டி கஸ்டமர் கொடுத்து 1 மந்த் ஆச்சு. அவங்க திரும்ப ரீசேல் பண்றாங்க. வண்டி குவாலிட்டியா இருக்கு. மைலேஜ் எல்லாமே பக்காவா இருக்குங்க. 20+ மைலேஜ் கிடைக்கும். புதுசு வந்து பாத்தீங்கன்னா இப்போ 9 லட்ச ரூபா வருதுன்னு நினைக்கிறேன். கஸ்டமர் இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 3,80,000 ரூபாய் கேட்குறாங்க. இது பிக்சர் பைஸ் கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, தரமான வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டாடா டியாகோ XT diesel வேரியன்ட்டுங்க. வண்டி குவாலிட்டியா இருக்கு. உங்களுக்கு AC, EC, original paint, tyre நாலுமே அப்போலோ டயர் தான் போட்டிருக்காங்க. வண்டி எடுத்தா எந்த செலவுமே கிடையாது. வண்டி அருமையா ஓட்டலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி, வெறும் 3,80,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். தாராளமா நம்ம வந்து இந்த வண்டிக்கு 3 லட்ச ரூபா ஃபினான்ஸும் போட்டு கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடுறீங்க, குவாலிட்டியான வண்டி. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம்.
நிறைய கஸ்டமர் நம்மளுக்கு ஆல்டோ வேணும் ஆல்டோ வேணும் கேட்டிருந்தீங்க. அதுவுமே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எப்பயுமே டிமாண்டான கலர்னு பார்த்தீங்களா சில்வர், ஒயிட்டு, இந்த ப்ளூ சொல்லுவாங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. 2009 மாடல் ஆல்டோ LXI உங்களுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்களாக்கும் இன்னைக்கு 2005 2006 மாடலை வச்சுக்கிட்டு நிறைய டீலர்ஸ் நிறைய கஸ்டமர் சொல்கிறாங்க 1,60,000 ரூபா 1,50,000 சொல்லிட்டு இருக்காங்க. வண்டி அருமையாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உண்மையிலேயே நம்ம ஷோரூம் மேலே ட்ரஸ்ட் இருக்கு அப்படின்னா தாராளமாக ஆல்டோ தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்பி வாங்க. குவாலிட்டியா இருக்கு. ஆல்டோ LXI உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஏசி வந்துடும். குவாலிட்டியா இருக்கு. இன்பில்டா மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஒரு நல்ல தெளிவான வண்டி. ஸோ நீங்க பயப்படவே வேணாம். நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி. லோக்கலுக்கு 18 கிலோமீட்டரும், லாங் டிராவல் பண்றீங்க அப்படின்னா ஏசியோட உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கின்றாரு. ஏசி இல்லாம 22 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குறாரு கஸ்டமர். அருமையான வண்டி. நாலுமே அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டியை பார்த்தாலே கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கும். நாலுமே அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க. நாலு டயருமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில நீங்க எடுத்த செலவு பண்றதுக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. ஒரு குவாலிட்டியான வண்டி. 2009 மாடல் ஆல்டோ LXI variant. 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். யார் எடுக்கிறாங்களோ அவங்க பேர்ல 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். உங்க வீட்டுக்கே வேணாலும் டோர் டெலிவரி கொடுத்துடலாம். ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. வெறும் 1,60,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். தமிழ்நாட்டில் எங்க போனாலும் 2009 model Alto LXI power steering with ஏசியோட அலாய் வீலோட எங்கேயுமே வண்டி கிடையவே கிடையாது. வெறும் 1,60,000 ரூபாய்க்கு 1,80,000 1,90,000 கொடுத்துருக்காங்க. நம்ம வெறும் 1,60,000 ரூபாய்க்கு 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸோட டோர் டெலிவரி உங்க வீட்டுக்கே பண்ணிடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான வண்டி. Thank you. தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் சரி நம்ம ஷோரூம்ல வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா எப்பவுமே எந்த வண்டி எடுத்தாலுமே நீங்க 10 லிட்டர் பெட்ரோல், பெட்ரோல் வண்டியா இருந்தா, டீசல் வண்டியா இருந்தா 10 லிட்டர் டீசல் கொடுத்துடலாம். அதே மாதிரி ரப்பிங் பாலிஷ் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி ஃப்ரீ டெலிவரி. உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியல, எனக்கு வந்து வண்டி வீட்டுக்கு கொடுக்க சொல்றீங்க அப்படின்னாலும் தாராளமா உங்க வீட்டுக்கே வந்து டெலிவரியும் கொடுத்துடலாம். அதுவும் ஃப்ரீயா. ஸோ நீங்க பயப்படவே வேணாம். வண்டி ஓட்ட தெரியல, இப்பதான் ஓட்டி பழகிட்டு இருக்கேன், வண்டி எப்படி வந்து எடுக்கிறது அப்படின்ற உங்களுக்கு பயமே வேணாம். தாராளமா தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி நீங்க நம்ம திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசியில சேவூர் ரோட்ல குறும்பபாளையத்தில் நம்ம ரைடர்ஸ் கார்ஸ் வாங்க. நல்ல நல்ல வண்டியா வச்சிருக்கோம். அப்படி சப்போஸ் நம்ம கிட்ட இல்லாத வண்டி நீங்க கேக்குறீங்க, லேட்டஸ்ட் வண்டி கேக்குறீங்கனாலுமே திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லையும் சரி, அவினாசிலையும் சரி, கோயம்புத்தூரும் சரி, எல்லா டீலர்ஷிப்லையுமே எல்லா கஸ்டமருமே நமக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் தான். ஸோ நீங்க நேரில் வாங்க, நீங்க சொல்ற வண்டியை ஈவினிங்குள்ள எடுத்து கொடுத்துடலாம். நல்ல வண்டியா நம்மளோட மெக்கானிக் வச்சு செக் பண்ணி தரமா எடுத்துட்டு போய்க்கிங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு கார் இருக்கு, அந்த காரை செல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா நம்ம ஷோரூம்ல ஜஸ்ட் கால் பண்ணி வண்டியோட மாடல் டீட்டெயில் சொல்லுங்க. நம்மளோட மெக்கானிக் நேராக அவங்க வீட்டுக்கே வந்து வண்டி எடுத்து வந்து நம்ம பார்க்கிங் செல் கொடுத்து செல் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு மறைமுகமாகவோ எந்த ஒரு சார்ஜஸுமே நம்ம வாங்குறது கிடையாது. ஸோ நீங்கள் பயப்படவே வேணாம். எவ்வளவு நாள் நின்றாலுமே நம்ம வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். தெளிவான வண்டியா இருந்து அப்படின்னா மார்க்கெட் பிரைஸ்ல இமீடியட்டா கேஷ் கொடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்கள்ட்ட டூ வீலர் இருக்கு, அந்த டூ வீலர் கொடுத்துட்டு கார் எடுக்கிறனாலுமே ஜஸ்ட் டூ வீலரோட போட்டோஸை நம்ம வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுங்க. ஜஸ்ட் அதை பார்த்துட்டு நம்ம மெக்கானிக் நேரில் வந்துட்டு அந்த டூ வீலர் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன கார் வேணுமோ அந்த காரை வீட்லயே டோர் டெலிவரி பண்ணிடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் நல்லா ஓட்டி பழகிட்டு இருக்கீங்க, ஓட்டி பழகி முடிச்சுட்டு அந்த காரை திரும்ப ரீசேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க. நம்மகிட்ட எடுத்த வண்டியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வெளியே எங்கே எடுத்தாலும் வண்டியாக இருந்தாலும் சரி, மார்க்கெட் ப்ரைஸில் என்ன போயிட்டு இருக்கோ நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வீக்லி ஒன்ஸ் தான் வீடியோஸ் போடுறோம். இடைப்பட்ட நாட்களில் வரக்கூடிய எல்லா வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் தான் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இடையில நம்ம வரக்கூடிய கார்ஸ் எல்லாமே வந்து அந்த குரூப்பில் போட்டுட்டு இருப்போம். ஸோ உடனே அந்த வண்டி நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணி சொன்னால் போதும், வண்டியை உங்கள் வீட்டு டோர் டெலிவரி பண்ணிடலாம். ஸோ நிறைய ஆப்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்க. மீண்டும் மீண்டும் எங்களுக்கு தோண சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் வளர்ற மாதிரி, எங்களோட ஷோரூம் வளர்ற மாதிரி நீங்களும் நல்ல நல்ல கார்கள் எடுத்து நல்லா சிறப்பாக இருக்கணும். அதே எங்களோட ஆசை. ஸோ.